வணக்கம், நான் subavee veerapandian. பெரிதினும் பெரிதுகேள் என்றார் பாரதியார். ஆனால் மகாபாரத கதையில் பாண்டவர்களின் தூதுவராகச் சென்ற கிருஷ்ணரோ சிறிதினும் சிறிது கேட்டார். 5 நாடுகளை கொடுங்கள், அல்லது 5 ஊர்களை கொடுங்கள், அல்லது 5 வீடுகளையாவது கொடுங்கள் என்று கேட்டார். ஏன் இப்படி? பாரதியாருக்கு தெரிந்தது கிருஷ்ணருக்கு தெரியாதா? தெரியும். ஆனால் இரண்டிற்கும் இடையில் ஒரு வேறுபாடு இருக்கிறது. எங்கே பெரிது கேட்க வேண்டும், எங்கே சிறிது கேட்க வேண்டும் என்று கிருஷ்ணருக்கு புரிந்திருந்தது. தங்களுக்கு உரிமையான ஒன்றை கேட்கிற போது யாரும் விட்டுக் கொடுக்க மாட்டார்கள். முழுமையாக கேட்பார்கள், பெரிதினும் பெரிது கேட்பார்கள். ஆனால் தங்களுக்கு உரிமையில்லாத ஒன்றை கேட்கிற போது அப்படி கேட்க முடியாது. கிடைத்தவரை லாபம் என்றுதான் கேட்க வேண்டும். இந்த புத்திசாலித்தனம் கிருஷ்ணரிடத்திலே இருந்த காரணத்தினாலேதான் அவர் சிறிதினும் சிறிது கேட்டார்.